வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் ஆளும் கொளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூர்ணத்துவமான வாழ்த்துக்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள், ஆங்கில தேதி மே ஒன்றாம் தேதி அன்று புதன்கிழமை, திருவோண நட்சத்திரம் கிருஷ்ணபட்ச அஷ்டமி அன்று மதியம் சுமார் பன்னெண்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கு மேச ராசியில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசியில் சஞ்சரிக்க போகிறார். அப்போ துலா ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சி மூலமாக எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிக்க போறீங்கன்னு பார்த்துடலாங்க. சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்க, சுவாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவங்க, விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவங்க, இந்த ஒன்பது பாதத்தில் பிறந்தவங்க துலா ராசி என்பவர்கள். துலா ராசிக்கு அதிபதி சுக்கிரன். கவர்ச்சித்தன்மை இருக்கக்கூடிய பெண் கிரகமாக இருக்கிறதுனால இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் அனுபவித்து பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் துலா ராசி என்பவர்களாக இருப்பாங்க. உங்கள் ராசியோட சின்னம் தராசு சின்னமாக இருக்கிறனால எந்த அளவுக்கு அன்பை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அன்பை எதிர்பார்ப்பீங்க. அந்த அன்பு கிடைக்காத பொழுது வெகுண்டெழுந்து கோவப்படுவீங்க. அப்போ துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் அன்புக்காக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய தயாராக இருக்கக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருப்பீங்க. துளாராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் அன்புக்கு அடிபணிஞ்சு போகக்கூடிய மனிதர்களாக இருப்பீங்களே தவிர அதிகாரத்துக்கு அடிபணிஞ்சு போக மாட்டீங்க. வருட பலன்களை எடுக்கிறதுக்காக வருட கோள்களாக இருக்கக்கூடிய குரு வச்சு குரு பயிற்சி, சனியை வச்சு சனி பயிற்சி, ராகு கேதுக்களை வச்சு ராகு கேது பயிற்சி நம்ம கணிக்கிறோம். ஆனால் சனி பயிற்சி ராகு கேது பயிற்சியை விட குரு பயிற்சியை மக்கள் பெரிய அளவில் விரும்பி பார்க்கறதுக்கு என்ன காரணம் பார்த்துட்டிங்கன்னா, குருவை பொறுத்த வரைக்கும் உயர் பண்புடைய உதவிகரமான ஆண் தன்மை இருக்கக்கூடிய அதே நேரத்தில் மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய, கிளர்ச்சி ஊட்டக்கூடிய கௌரவமான தனகிரகமாக இருக்கிறனால குருவை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு நன்மை மட்டுமே செய்ய படைக்கப்பட்ட கிரகமாக இருக்கிறதுனாலையும் மனிதனுக்கு எந்த கெடுதலும் செய்ய தெரியாத ஒரு கிரகமாக இருக்கிறனாலையும் அந்த குரு பயிற்சி நடக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலத்தில் எவ்வளோதான் கஷ்டப்பட்டிருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் நல்லது நடந்துராதா, குருவை பொறுத்த வரைக்கும் மனிதனுக்கு நன்மையே செய்யக்கூடிய கிரகமாக இருக்கிறனால இந்த குரு பயிற்சி நடக்கும் பொழுது எப்படியாவது வாழ்க்கையில் ஜெயிச்சிட மாட்டோமான்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டு எதிர்பார்ப்போட மக்கள் பார்க்கறனால தான் குரு பயிற்சி பலன்களை எல்லாரும் பார்க்குறாங்க. ஆனால் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, இந்த குரு பயிற்சி பொது பலன்கள் எல்லாத்துக்குமே இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மட்டுமே செயல்படும். என்ன காரணம் பார்த்துட்டிங்கன்னா, கோச்சார பொது பலன்கள் ராசின்னு சொல்லப்படக்கூடிய சந்திரன் அடிப்படையாக வச்சு பார்க்கறனால எல்லா மனிதர்களுக்குமே இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மட்டுமே செயல்படும். தனி மனித ஜாதகத்தை எடுத்து லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்கு, தற்போதைய தசை, புத்தி, அந்தரம், சூட்சமம், பிராணன் எப்படி இருக்காரு, அதை தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதனை பொறுத்த வரைக்கும் கோச்சாரத்தில் எப்படி பயணிச்சிட்டு இருக்காங்க, இதெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நூறு சதவீத துல்லியமான பலன் எடுக்க முடியுங்க. துளாராசி என்பவர்களுக்கு குரு பயிற்சி பொது பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த காலத்தில் உங்களுக்கு என்ன எதிர்மறையான விஷயம் நடந்திருக்குன்னு நாங்கள் சொல்கிறோங்க. நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பொருந்தி போனால் மட்டும் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். இல்லைன்னா உங்களோட பொன்னான நேரத்தை தயவு செஞ்சு வீண் பண்ணிக்காதீங்க. என்ன காரணம்னு பார்த்துட்டிங்கன்னா, உலக மக்கள் தொகை எட்நூறு கோடி பேர், பன்னெண்டு ராசி தான் இருக்குது. அப்போ சராசரியாக பன்னெண்டு ராசிக்கு பிரிக்கும் பொழுது குறைஞ்சது அறுபது கோடி மக்கள் வருவாங்க. அப்போ துலா ராசியில் அறுபது கோடி பேர் பிறந்திருக்காங்கன்னா நாங்கள் சொல்லக்கூடிய குரு பயிற்சி பொது பலன்களை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் செயல்படுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. என்ன காரணம்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒவ்வொரு தனி மனிதனுடைய கட்டவர் கைரேகையும் ஒவ்வொரு தனி மனிதனுடைய கண் கருவிலையும் வேறையாக இருக்கிறனால பலன்கள் மாறுபடத்தான் செய்யும். அப்போ நாங்கள் சொல்லக்கூடிய விஷயம் யாருக்கு பொருந்தி போகுதோ அவங்க மட்டும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான எதிர்கால பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன் குரு மட்டும் இயற்கை சுபராக சொல்கிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய பூமிக்கு ஒரே ஒரு சந்திரன் மட்டும்தான். அந்த சந்திரன் பௌர்ணமிக்கு அருகாமையில் குருவை போல செயல்படுவார். மனிதனுக்கு நன்மை மட்டுமே செய்ய படைக்கப்பட்ட கிரகமாக இருக்கக்கூடிய குருவுக்கு எழுபத்தொம்போது சந்திரன் இருக்கிறனாலையும் எல்லா கிரகத்துடைய கதிர்வீச்சுகளையும் வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய ஒளித்தன்மை இருக்கக்கூடிய கிரகமாக வாயு கிரகமாக இருக்கிறனால அவர் இயற்கை சுபராக சொல்கிறோம். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் எழுபத்தொம்போது சந்திரனோட பயணிச்சிட்டு இருக்கிறார். அப்போ மனிதனுக்கு மிக மேன்மையான நல்ல பலன் மட்டுமே கொடுப்பார். குரு பயிற்சினால யாருக்கும் எந்த கெடுபலனும் நடக்காதுங்க. குருவை பொறுத்த வரைக்கும் சூரியனோட சேர்ந்து அஸ்தாங்கம் ஆகியிருந்தாலோ, ராகுவோட சேர்ந்து கிரகண தோஷத்தில் இருந்தாலோ, அல்லது கொடூர பாவியாக இருக்கக்கூடிய சனியோட பார்வையில் இருக்கும்போது குரு குரு சண்டால யோகமாக செயல்படுவார். அதனால் குருவை பொறுத்த வரைக்கும் நல்லது செய்ய முடியாது, ஆனால் கெடுதல் செய்வார்னு நினச்சிக்காதீங்க. அப்போ குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் யாரும் கெடுதலும் செய்யாது. உங்கள் தனி மனித ஜாதகத்தில் ஆறு கூடிய எட்டு கூடிய தசாபுத்தி நடந்தாலோ, சனி உங்கள் ராசிக்கு எத்தனை இடத்துல இருக்கிறார், எந்த இடத்த பார்க்கிறார், இதனால தான் கெடுபலன் நடக்குமே தவிர குரு பயிற்சினால எந்த கெடுபலனும் யாருக்கும் நடக்காதுன்னு புரிஞ்சுக்குங்க. உங்கள் தனி மனித ஜாதகத்தில் நல்ல யோக தசை நடந்துட்டு இருக்குது, ஒன்றாம் இடம் ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடத்துக்குடைய தசை நடந்துட்டு இருக்குது அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல பலன்கள் மிகுதியாக நடக்கும். உங்கள் தனி மனித ஜாதகத்தில் அவயோக தசை நடந்துட்டு இருக்குது, ஆறு கூடிய எட்டு கூடிய தசாபுத்தி நடந்துட்டு இருக்குன்னா நாங்கள் சொல்லக்கூடிய நல்ல பலன்கள் குறைச்சும் கெட்ட பலன்கள் மிகுதியாக நடக்குன்னு புரிஞ்சுக்கங்க. துலா ராசி என்பவர்களுக்கு குரு கெடுக்கிறாரா இல்லையோ, துலா ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் சனி எந்த இடத்துல உங்களுக்கு இருக்கிறாரோ அந்த இடத்தையும் கெடுப்பார். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வையினால துலா ராசிக்கு எந்தெந்த பாவத்தை பார்க்குறாரோ அந்த இடத்தையும் கெடுப்பார். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் துலா ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தார். ஐந்தாம் இடம் தான் குழந்தைகளோட ஸ்தானம், ஐந்தாம் இடம் தான் பூர்வீக சொத்து, புத்திர பாக்கிய ஸ்தானம், எல்லாத்துக்கும் மேலே ஐந்தாம் இடம் தான் மனம். அந்த இடத்துல சனி சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்ததுனால கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பங்காளி வகையரா, சகோதர வர்க்க வழியில் சொத்து சார்ந்த விஷயத்துக்காக கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, வீண் அலைச்சல் நிறைய ஏற்பட்டிருக்கும். ஐந்தாம் இடம் குழந்தைகளோட ஸ்தானமாக இருந்து அந்த இடத்துல சனி இருந்ததுனால குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் விளையாட்டு, பொழுதுபோக்கு, கேளிக்கை சார்ந்த விஷயத்தில் ஈடுபட்டு மதிப்பெண் கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும். இன்னும் சில இளைஞர்கள், இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் கூடா நட்புங்கிற பேரில் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை இறங்கி தாய் தகப்பனுக்கு அவ பெயரையும் கெட்ட பேரை தேடி கொடுத்துருப்பீங்க. அப்போ ஐந்தாம் இடம் புத்திர பாக்கியஸ்தானமாக இருந்து அந்த இடத்துல சனி இருக்கிறனால நீண்ட நெடிய நாட்களாக குழந்தை இல்லாமல் அதுக்காக மருத்துவ செலவு பண்ணிக்கிட்டே இருந்து போன வருடம் முழுவதும் பண்ணியிருந்தாலும் கூட குழந்தை பாக்கியம் கிடச்சிருக்காது. என்ன காரணம்னு பார்த்துட்டிங்கன்னா, சனி எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்த சர்வ நாசம் ஏற்படுத்துவார். அதனால் குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் சனி இருந்ததுனால குழந்தை பாக்கியம் தள்ளி தள்ளி போயிருக்கும். குழந்தை தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய துளாராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புத்திரகாரகனாக இருக்கக்கூடிய குரு சனியோட பார்வையிலேருந்து விலகி சுபரோட வீட்டில் சஞ்சாரம் பண்ணுறதுனால குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கண்டிப்பாக கருத்தரிக்கும். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் டெஸ்ட் பேபிக்காக முயற்சி பண்ணிங்கன்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கருத்தங்கி குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். துலா ராசிக்கு ஏழாம் இடம் தான் கலத்திரஸ்தானம். அந்த இடத்த சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையினால கடந்த காலத்தை பார்த்ததுனால ஏழாம் இடம் தான் கலத்திரஸ்தானம், அதாவது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டாளி ஸ்தானம், உறவினர் ஸ்தானம், வாடிக்கையாளர் ஸ்தானம். அந்த இடத்த சனி பார்க்கும் பொழுது வாடிக்கையாளருக்கு உங்களுக்கு பிரச்சனை, கூட்டு தொழில் நஷ்டம், கூட்டாளிகள் பிரிஞ்சு போகிறது, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, ஈகோ பிரச்சனை, குழந்தையோட கல்விக்காக சில காலம் பிரிஞ்சிருக்கிறது, கணவனுக்கோ மனைவிக்கோ வெளிநாடோ வெளி மாநிலத்தில் வேலை கிடைக்கிறதுனால கணவன் மனைவி ரெண்டு பேருமே தாம்பத்திய உறவு இல்லாமல் பிரிஞ்சிருக்கிறது. இப்படி பல சங்கடத்தை துளாராசி என்பவர்கள் கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. துளாராசிக்கு பதினொன்றாம் இடம் தான் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவம், லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம். அந்த இடத்த சனி பார்த்ததுனால மூத்த சகோதரருக்கு உங்களுக்கு சொத்து சார்ந்த பிரச்சனை கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். லாபஸ்தானத்தை சனி பார்க்கும் பொழுது செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபம் தடப்பட்டு போய் பொருளாதார மந்த நிலை ஏற்பட்டு பணம் சார்ந்த விஷயத்துக்கு துளாராசி என்பவர்கள் பல பேர் கண்டிப்பாக கஷ்டப்பட்டிருப்பீங்க. பதினொன்றாம் இடம் தான் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவம். அந்த இடத்த சனி பார்த்ததுனால கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தொட்ட காரியம் அத்தனையுமே தள்ளி தள்ளி போய் சங்கடத்தையும் வலிவேதனையும் கொடுக்கக்கூடிய காலமாக தான் துளாராசி என்பவர்களுக்கு கடந்த காலத்தில் இருந்திருக்கும். சனி தன்னுடைய பத்தாம் பார்வையினால துளாராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்த்தார். இரண்டாம் இடம் தான் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், கண்ணுஸ்தானம், பல்லுஸ்தானம். அந்த இடத்த சனி பார்க்கும் பொழுது நாற்பது வயதுக்கு மேற்பட்ட நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்ணில் பிரச்சனை, பல்லில் பிரச்சனை, இதற்காக மருத்துவ செலவு கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். சொன்ன சொல்ல காப்பாற்றுறதுக்காக கடன்காரனாக மாறி இருப்பீங்க. கொடுக்கல் வாங்கல் அத்தனையுமே சிறப்பு இருந்திருக்காது. பணத்தை கொடுத்த இடத்துல வாங்க முடியாது, வாங்கின இடத்துல கொடுக்க முடியாது. ஏதோ ரூபத்தில் துளாராசி என்பவர்களுக்கு பணம் சார்ந்த கொடுக்கல் வாங்கல் விஷயத்தினால கெட்ட பேர் வரணுங்கிற அமைப்பு கடந்த காலத்தில் இருந்ததுனால தான் பணம் சார்ந்த விஷயத்தில் பெருத்தடி துளாராசி என்பவர்களுக்கு ஏற்பட்டிருக்கும். கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் தொட்ட காரியம் அத்தனையுமே தள்ளி தள்ளி போய் சங்கடத்தையும் வலிவேதனையும் கொடுக்கக்கூடிய காலமாக தான் துளாராசி என்பவர்களுக்கு கடந்த காலத்தில் இருந்திருக்கும். ஆனால் குரோதி ஆண்டு guru peyarchi பலன்களை பொறுத்த வரைக்கும் குரு எட்டாம் இடத்துல மறைந்தாலும் கூட எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருங்கிற அமைப்பு இருக்கிறனாலையும் இரண்டாம் இட தனஸ்தானத்தை அவர் பார்க்கறதுனால கண்டிப்பாக வாழ்க்கையில் மிக சிறப்பான நல்ல பலன்கள் மட்டுமே இந்த குரு பயிற்சி துளாராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகுதுங்க. துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இவருக்கு எதிர்த்தன்மையாக இருக்கக்கூடிய ஒரே கிரகம் குரு. குரு தான் தனகிரகம். அந்த குரு தனகிரகமாக இருந்து ஏழாம் இடம் கூட்டாளி ஸ்தானத்தில் இருக்கிறனால கூட்டு தொழில் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த செய்யக்கூடிய தொழிலில் முடக்கம் ஏற்பட்டிருக்கும். கூட்டாளிகள் பிரிஞ்சு போயிருப்பாங்க, நண்பர்கள் சங்கடத்தை உண்டு பண்ணியிருப்பாங்க. அப்போ ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சனியோட பார்வையிலிருந்து விலகி எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிக மேன்மையான சிறப்பான நல்ல பலன் மட்டுமே துளாராசி என்பவர் அனுபவிக்க போகிறீங்க. ஆறு கூடிய கிரகம் எட்டில் மறைஞ்சா நல்லதாங்க. ஆறாம் இடம் தான் எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை, வியாதி, ஜெயில் அத்தனையும் கொடுக்கக்கூடிய கிரகமே குரு தான். அந்த குரு எட்டாம் இடத்துல மறையும் பொழுது இது மாதிரி எந்த கெடுபலனும் இந்த குரு பயிற்சி மூலமாக துளாராசி என்பவர்கள் அனுபவிக்க மாட்டீங்க. அப்போ வரக்கூடிய குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் வீடு சுபரோட வீடாக இருந்து குரு வலயமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமான நிலையான வருமானம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. எட்டாம் இடத்துல குரு இருந்து தன்னோட ஐந்தாவது பார்வையினால பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார், தன்னோட ஏழாவது பார்வையினால் இரண்டாம் இடத்தை பார்க்குறார், தன்னோட ஒன்பதாவது பார்வையினால் நான்காம் இடத்தை பார்க்குறார். அப்போ ஒரு மனிதனோட ஜாதகத்தில் எட்டு பன்னெண்டுக்கு சுபகிரக தொடர்பு இருக்கும்போது வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய சந்தர்ப்பம் துளாராசி என்பவர்களுக்கு அமையும். எட்டாம் இடத்துல குரு இருந்தால் எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏன்னா குருவை பொறுத்த வரைக்கும் எந்த பாவ கிரகத்தோட தொடர்பும் இல்லாமல் தனித்துவமாக இயங்கக்கூடிய இடத்துல இருந்து அவரை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடம் தனஸ்தானத்தை பார்க்கறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டங்கிற பேரில் உங்களுக்கு தெரிஞ்ச உயர்ந்த மனிதர்கள் மூலியமா, பணம் படைச்சவங்க மூலியமா உங்களுக்கு உதவிகள் கிடைக்கப்பெற்று வாழ்க்கையில் உயர்ந்த இடத்துக்கு வரக்கூடிய காலமாக தான் இந்த குரு பயிற்சி துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. குரு சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறனால சுக்கிரன் தான் நிலையான நீடித்த தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், களத்திர காரகன். அப்படிப்பட்ட இடத்துல குரு இருக்கும் பொழுது நிலையான நீடித்த தாம்பத்திய சுகம் கிடைக்கணுங்கிற அமைப்பு இருக்கிறதுனால நீண்ட நெடிய நாட்களாக திருமணம் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு நல்ல முறையில் திருமணம் அமைய போகுது. குரு தான் புத்திர காரகன். அவர் சனியோட பார்வையிலிருந்து விலகி சுபரோட வீட்டில் இருக்கிறனால குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எட்டாம் இடங்கிறது எதிர்பாராத அதிர்ஷ்டமாக இருந்து ஆறு கூடிய எட்டாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துக்கு குருவுடைய தொடர்பு இருக்கும் பொழுது ஷேர் மார்க்கெட், புரோக்கரேஜ் இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கு மிகச்சிறப்பான லாபம் கிடைக்கும். வெளிநாடு தொடர்பு இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட் சார்ந்த தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கும் மிகச்சிறப்பான பொன்னான காலமாக இந்த குரு பயிற்சி துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போதுங்க. எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தன்னோட ஐந்தாவது பார்வையினால பன்னெண்டாம் இடம் தாம்பத்திய ஸ்தானத்தை பார்க்கறதுனால பன்னெண்டாம் இடம் தான் தாம்பத்திய ஸ்தானம், வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடிய இடம். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது கடந்த காலங்களில் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு, பிரச்சனை, சங்கடங்கள் அனுபவிச்சு பிரிஞ்சிருந்தீங்கன்னா குரு தாம்பத்திய ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது மீண்டும் ஒற்றுமையாக மனமொத்த தம்பதியராக வாழ போறீங்க. பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானமாக இருந்து அந்த இடத்த குரு பார்க்கறதுனால சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளுக்காக சுப விரயம் பண்ண போறீங்க. குரு தன்னுடைய ஏழாம் பார்வையினால துலா ராசிக்கு இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். இரண்டாம் இடம் தான் தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், பல்லுஸ்தானம், கண்ணுஸ்தானமாக இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில பேசி பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மிகச்சிறப்பான காலமாக இந்த குரு பயிற்சி துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. நீங்கள் டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணுறீங்க, ஏஜென்சி வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, பேசி பிழைக்கக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய அத்தனை தொழிலும் மிகச்சிறந்த லாபம் கிடைக்கும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது பேங்க், நிதித்துறை, வட்டிக்கடை, கொடுக்கல் வாங்கல், ரியல் எஸ்டேட், ஃபைனான்ஸ் இந்த மாதிரி தொழில்கள் மூலமாக துளாராசி என்பவர்களுக்கு மிகச்சிறப்பான ஆதாயம் கிடைக்கக்கூடிய வருடமாக இந்த குரு பயிற்சி இருக்க போதுங்க. குரு செவ்வாயோட வீட்டை பார்க்கறனால நிலபுலங்கள் வாங்கி வைக்கிறீங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்க, விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறீங்கன்னா மிகச்சிறந்த ஆதாயம் இந்த குரு பயிற்சி பலன்கள் மூலியமா துளாராசி என்பவர்கள் அனுபவிக்க போகிறீங்க. குரு தன்னோட ஒன்பதாவது பார்வையினால துளாராசிக்கு நான்காம் இடத்தை குரு பார்க்குறாரு. குரு நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது நான்காம் இடம் தான் தாய்ஸ்தானம், வாகனஸ்தானம், நிலபுலஸ்தானம், ஒழுக்கஸ்தானம், குழந்தைகளோட கல்விஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் குழந்தைகள் உயர்ந்த மதிப்பெண் கண்டிப்பாக எடுத்து தாய் தகப்பனுக்கு நல்ல பேர் தேடித்தர போகிறாங்க. நல்ல முறையில் படித்து வெளிநாடு வெளிமாநிலம்லாம் உயர்கல்விக்காக கண்டிப்பாக போவாங்க. நான்காம் இடம் தாய்ஸ்தானமாக இருக்கிறனால நீண்ட நெடிய நாட்களாக தாயாருக்கு உடல் ரீதியான உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பரிபூரண உடம்பு குணமாகும். நான்காம் இடம் தான் நிலபுலஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது நிலம் பிடிப்பீங்க, வீடு வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, வாகனம் வாங்குவீங்க. நான்காம் இடம் சுகஸ்தானமாக இருந்து அந்த இடத்த குரு பார்க்கறனால வாழ்க்கையில் பொன் பொருள் சேர்க்கை, நகையாபரண சேர்க்கை, வீடு மனையால் ஆதாயம் துளாராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. நான்காம் இடம் குழந்தைகளுடைய கல்வி ஒழுக்கஸ்தானமாக இருந்து அந்த இடத்த குரு பார்க்கறனால குழந்தைங்க நல்ல முறையில் படித்து கேம்பஸ் இன்டர்வியூ மூலியமாக வேலைக்கு போகும் பொழுது தாய் தகப்பனுக்கு நல்ல பேர் தானாகவே தேடி வந்துடுங்க. நான்காம் இடம் கல்வி ஸ்தானமாக இருந்து அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயத்தெல்லாம் உயர்ந்த மதிப்பெண் எடுக்கணுங்கிற அமைப்பு இருக்கிறனால துளாராசியில் பிறந்த இளைஞர்கள் இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் உயர்ந்த மதிப்பெண் எடுக்க போகிறீங்க. ஒரு சிலருக்கு அரசாங்க வேலை கண்டிப்பாக கிடைக்க போகுது. ஏற்கனவே அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதி போட்டித் தேர்வுகளில் பாஸ் பண்ணி காத்திருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அரசு வேலை உங்களை தேடி வந்து கிடைக்க போகுதுங்க. அரசியல் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் அரசு சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் உயர்ந்த காலமாக, ஒரு பொன்னான காலமாக இந்த குரு பயிற்சி துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. துளாராசி என்பவர்களுக்கு ஆறு பன்னெண்டு அச்சுக்களை ராகு இது அமர்ந்து ஆறு கூடையவன் எட்டாம் இடத்துல இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துக்கு குருவுடைய தொடர்பு இருக்கும் பொழுது எதிர்பாராத வகையில் விபரீத ராஜயோகம் கிடைச்சி உங்களுக்கு அபரிமிதமான பணம் வரப்போகுதுங்க. ஷேர் மார்க்கெட் மூலிமா, செய்யக்கூடிய தொழில் மூலிமா, உயர்ந்த மனிதர்களாலையும் பணம் படைச்சவங்களாலையும் ஒரு சில உதவிகள் கிடைக்கப்பட்ட வாழ்க்கையில மிகச்சிறப்பான இடத்துக்கு வரக்கூடிய காலமாக தான் இந்த குரு பயிற்சி துளாராசி என்பவர்களுக்கு இருக்க போகுதுங்க. அப்போ மொத்தத்தில் துளாராசி என்பவர்களுக்கு குரு ஆறு கூடையவனாக இருந்து எட்டாம் இடத்துல மறையிறது மிகவும் சிறப்பு. எதிரி, கடன், வம்பு, வழக்கு, பிரச்சனை எதுவும் இருக்க போகிறதில்ல. ஆறு கூடிய எட்டில் மறைஞ்சா விபரீத ராஜயோங்கிற பேரில் உங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்க போகுது. குரு எட்டாம் இடத்துல மறைந்து தன்னோட ஐந்தாவது பார்வையினால பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தால் ஒன்று சேர்ந்து வாழ போகிறீங்க. குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை நிலவும். எல்லாத்துக்கும் மேலே வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் கண்டிப்பாக தொழிலுக்காக, வேலைக்காக, சுற்றுலாவுக்காக போயே தீருவீங்க. குரு தன்னுடைய ஏழாவது பார்வையினால் இரண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது இரண்டாம் இடம் தான் குடும்பஸ்தானம், இரண்டாம் இடம் தான் கண்ணு பல்லு ஸ்தானம். உங்களுக்கு வயோதிக ஜாஸ்தியாக இருந்து கண்ணில் பல்லில் இது மாதிரி பிரச்சனைகள் கடந்த காலங்களில் ஏற்பட்டிருந்தால் இந்த காலகட்டத்தில் பரிபூரணம் உடம்பு குணமாகும். வயோதிக தாயாராக இருந்தால் மூட்டு சார்ந்த பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவு பண்ணிங்கன்னா பரிபூரண குணமாவாங்க.
அதே மாதிரி குரு தன்னுடைய ஒன்பதாவது பார்வையினால் நான்காம் இடத்தை பார்க்குறார். நான்காம் இடம் தான் சுகஸ்தானம், ஒழுக்கஸ்தானம், கல்விஸ்தானம், வாகனஸ்தானம், நிலபலஸ்தானமாக இருக்கிறனால குரு பார்க்கும் பொழுது வீடு வாங்குறதுக்காக சுப செலவு பண்ணுவீங்க, வாகனம் வாங்குறதுக்காக சுப செலவு பண்ணுவீங்க, குழந்தைகளோட கல்விக்காக சுப செலவு பண்ணுவீங்க. அப்போ ஏதோ ஒரு பத்தில் வீடு வாங்குறதுக்காக, வாகனம் வாங்குறதுக்காக, குழந்தைகளோட கல்விக்காக உங்களுக்கு லோன் கிடைக்கணுங்கிற அமைப்பு இருக்கிறதுனாலையும் பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானமாக இருந்து அந்த இடத்த குரு பார்க்கறதுனால சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள்லாம் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால சுப விரயம் பண்ணுவீங்க. அப்போ துளாராசி என்பவர்களுக்கு கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மிக மேன்மையான சிறப்பான நல்ல பலன் மட்டுமே இந்த குரு பயிற்சி துளாராசி என்பவர்களுக்கு கொடுக்க போதுங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பேரை சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம். துளாராசியில் பிறந்த அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கோடிக்கணக்கான பேர் பிறந்திருப்பீங்க. அப்போ அவங்கெல்லாம் ஆயிரக்கணக்கான தொழிலோ ஆயிரக்கணக்கான வேலையாக செஞ்சுட்டு இருப்பீங்க. எல்லா மனிதர்களுக்கும் இந்த குரு பயிற்சி பலன்கள் மூலியமா எந்த தொழில் செய்கிறவங்களுக்கு, எந்த வேலை செய்கிறவங்களுக்கு சிறப்புன்னு சொல்லி வீடியோ போடுறதா இருந்தால் முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம் வரும். எல்லாரும் அந்த வீடியோ விரும்பி பார்க்க மாட்டாங்க. அதனால அந்த எண்ணத்தை நாங்கள் கைவிட்டுட்டோம். உங்கள் தனி மனித ஜாதகத்தில் உங்கள் தொழிலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், உங்களுடைய கேள்வியை தமிழில் டைப் பண்ணி அனுப்புங்க. உங்களுக்கு கட்டாயம் பதில் கொடுத்துருவோம். பதில் கொடுக்கறதுல காலதாமதம் ஏற்படலாம். என்ன காரணம்னா பன்னெண்டு ராசிக்காரங்களும் கமெண்ட் மூலியமாக ஏற்கனவே கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு பதில் கொடுத்துட்டு தான் உங்களுக்கு பதில் கொடுக்கும் பொழுது காலதாமதம் ஏற்படலாம். காத்திருந்தீங்கன்னா கட்டாயம் பதில் கிடைக்கும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதில சந்திக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.